பேசலாம் ஐயா, முதல்ல இருந்தே பேசுங்க ஐயா, மியூட்ல இருந்தது.
வணக்கம் வணக்கம். கேக்குதுங்களா திருமலைவாசன்?
சிறப்பு சிறப்பு ஐயா.
கேக்குதுங்களா?
கேக்குதுங்க ஐயா.
கேக்குது ஐயா, கேக்குது ஐயா.
ரைட். வணக்கம், வாழ்க வளமுடன். உளுந்தூர்பேட்டை முத்தமிழ் சங்கத்திலிருந்து ஏகலைவன். நல்ல இரவு நேரம் சென்னையிலே. இப்பொழுதுதான் கலைவாணர் அரங்கத்திலிருந்து ஒரு நிகழ்ச்சியை முடிச்சிட்டு ஆலயவர்மன் ஐயாவை சந்திச்சுட்டு அவர் எப்படி ஓடி வந்தாருன்னு தெரியல எனக்கு. பெரிய கூட்டத்திலிருந்து வெளியே வர்றது ரொம்ப கஷ்டமாயி போச்சு. ஆனாலும் ஒரு நல்ல ஒரு சொற்பொழிவை நான் கேட்டதுக்கு இறைவனுக்கு நான் நன்றி சொல்ல வேண்டும். அண்ணன் வேல்முருகன் அண்ணா, உங்களைத்தான் சொல்கின்றேன். மிக சிறப்பாக பேசினீர்கள். என்ன ஒரு பொறாமை ஆகி போச்சுன்னா, நான் பேச வேண்டியதெல்லாம் நீங்களே பேசிட்டீங்க. என்னத்தை குறிப்பெடுக்கிறதுன்னு தெரியல. அவ்வளோ சிறப்பா பேசிட்டீங்க அண்ணா. முதல் முதலாக உங்களை நான் ஒளிவடியிலே இப்போதான் நான் உங்களை நேரடியாக பார்க்குற மாதிரி பார்த்து ரசித்தேன். பெருவெள்ளம் கொட்டுற மாதிரி கொட்டி தீர்த்துட்டீங்க, எல்லாத்தையும் சொல்லிட்டீங்க. என்ன சொல்றதுக்கு திருமலை தம்பிக்கு நான் என்ன இருக்குதுன்னு ஒன்றும் தெரியல. இருந்தாலும் உலக அமைதி அப்படின்னு சொல்லும் பொழுது பல விஷயங்களை நம்ம வந்து பகிர்ந்து கொள்ள வேண்டிய நிர்பந்தத்துல நாம் இருக்கிறோம். அதனால இந்த குழுவில் வந்திருக்கின்ற என்னை விட பெரியவர்களாக இருக்கீங்க எல்லாரும். உங்களுடைய பொற்பாதங்களை தொட்டு வணங்கி நான் இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொள்கின்றேன். தனித்தனியாக நான் இப்பொழுது வணக்கம் சொல்லிக் கொண்டிருந்தால் நேரம் பற்றாக்குறையாகிவிடும். திருமலைவாசன் தம்பி கூட சிறப்பான ஒரு நெறியை எடுத்துக்கொண்டு நேரத்துக்கு தகுந்த மாதிரி அதை ஒரு சரியான முறையிலே எல்லோரையும் ஈடுபடுத்தி தருகின்றார். நான் பேசுவதை கேட்கிறதா எல்லாருக்கும்?
சிறப்பு ஐயா, சிறப்பு சிறப்பு.
போதும், அது போதும். ஒன்றும் இல்லை, வேல்முருகன் ஐயாவை தான் நான் பாராட்டணும். ஏன்னா எல்லாத்தையும் அவரே சொல்லிட்டாரு, ஒண்ணு விட விடல. அதுலயே அரை மணி நேரத்திலேயே அவர் எல்லாத்தையும் தீர்த்துட்டாரு. இன்னும் 2 மணி நேரம் வேற கேட்கிறாரு. ஆனாலும் ஐயா உங்களுக்கு மிக்க பாராட்டுகள், மிகுந்த பாராட்டுகள். என்னுடைய தனிப்பட்ட கவனத்துக்குரியவராக நீங்க ஆயிட்டீங்க. நிறைய விஷயங்களை தெள்ள தெளிவா எடுத்து சொல்லிட்டீங்க. இனி நாம சொல்றது அப்படிங்கிறது என்னன்னா, உலக அமைதிக்கு தடைகளும் தீர்வுகளும். இப்ப நான் முதல்ல வந்து ஒரு 10 நிமிஷத்துக்கு தடைகளை பத்தி பேசிடுறேன், அதுக்கப்புறம் தீர்வுகளுக்கான நேரத்தை எடுத்துக்கிறேன். தடைகள் அப்படின்னும் போதே வேல்முருகன் ஐயா சொன்ன மாதிரி தான், வகுப்பறையில ஆசிரியர் சத்தத்தை போடாதே அப்படின்னு சொல்லுது, அது ஒரு சப்தம், அது ஒரு இரைச்சல். அந்த இரைச்சல் அந்த மாணவன் ஏற்படுத்தாமல் இருந்தால் ஆசிரியருடைய பணி அங்கு நிறைவுறுமா? இது ஒரு குடும்பத்திலிருந்து சாதாரணமான ஒரு சின்ன விஷயத்தை எடுத்துக்கிட்டு நம்ம ஆராயக்கூடிய ஒரு விஷயம். ஆனால் இதே விஷயத்தை ஒரு குடும்பத்துல கொண்டு போயிட்டோம்னா கதவை ஓங்கி தட்டுவது, அதாவது கதவை தட்டாமல் நாம உள்ள நுழையக்கூடாது. அது கணவனாக இருந்தாலும் சரி, உள்ளே மனைவியாக இருந்தாலும் சரி, அல்லது மனைவி வெளியே நின்று கணவன் உள்ளே இருந்தாலும் உள்தாப்பை போட்டிருந்தால் அதை தட்டி விட்டு தான் நாம் திறக்க வேண்டும் என்பது நம்முடைய பண்பாடு, தமிழர் பண்பாடு. அதனால நம்ம தட்டுவது சில ஓங்கி தட்டும் போது கூட நம்ம மனசு பாதிக்குது. எதுக்கு ஓங்கி தட்டுற, அதான் காது கேட்குது இல்ல, நான் வந்து திறப்பேன் இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு சில அந்த நப்பாய்ப்பான சொல்களை பயன்படுத்தி தான் இவ்வளவு சப்தம் தேவையா, இந்த இரைச்சல் தேவையா அப்படின்னு நம்ம கேட்போம். ஆனால் நாம சிந்திக்க வேண்டியது என்னவென்றால், அமைதிக்கு பெயர் தனிமை, நிசப்தம், இருள், தவம், மௌனம். இதெல்லாம் எதுல எடுத்துக்கிறது அப்படிங்கறத நம்ம யோசிச்சாகணும். இதுதான் தடைகளே. இன்னும் சொல்ல போனா எங்கே நாம் எதை செய்ய வேண்டும் என்பதை அல்லது எங்கே நமக்கு என்ன தேவை என்பதை நாம் தேடாமல் இருந்தால் பிரச்சனை உருவாகிவிடும். தேவைக்கு அதிகமாக தேடிக்கொண்டாலும் பிரச்சனை வந்துவிடும். ஐயா வேல்முருகன் அண்ணா சொன்ன மாதிரிதான் விஷயமே. தேவை என்பதை தேவைக்கு அதிகமாக தேட ஆரம்பித்து விட்டால் பிரச்சனை தான். அது வீடாக இருந்தாலும் சரி, நாடாக இருந்தாலும் சரி, உலகமாக இருந்தாலும் சரி. சரி, இப்போ இந்த தேவையை அமைதியாக ஆக்கி கொண்டால், வாயை பொத்தி கொண்டு வீட்டிலே கதவுகளை எல்லாம் மூடிக்கொண்டு வீட்டிலே உட்கார்ந்து விட்டால் அந்த தனிமைக்கு பெயர் அமைதியாகி விடுமா? அதுவும் இல்லை. சரி, நான் தவம் இருக்க போகிறேன், எனக்கு மனைவி குட்டிகள் எல்லாம் வேண்டாம், நான் உலகத்தையே வெறுத்து விட்டு நான் தவத்தில் இருக்க போகிறேன் என்று சொன்னால் அந்த தவம் இனிமையாகி விடுமா? விரும்புகிறேன், இந்த உலகமே எனக்கு பிடிக்கவில்லை, நான் சந்திரனிலே போய் சென்று தங்கி விடுகிறேன், அல்லது நான் செவ்வாய் கிரகத்திலே போய் சென்று தங்கி விடுகிறேன், அல்லது நான் இன்னொரு கிரகத்திலே போய் தனிமையிலே வாழ்ந்து விடுகிறேன் என்றால் அந்த கூற்றை நாம் ஏற்றுக்கொண்டுதான் அங்கே போய் வாழ்ந்து விட முடியுமா?
ஐயா ஐயா மியூட் ஆயிடுச்சுங்க ஐயா, மியூட் ஆயிடுச்சுங்க ஐயா. அன்மியூட் பண்ணிட்டு பேசலாம் ஐயா.
கேக்குதுங்களா?
கேக்குது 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 ஐயா.
கேக்குதுங்களா? ஆக எந்த நிலைப்பாடை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்ற ஒரு ஆதங்கமான நிகழ்வுக்குத்தான் நாம் வந்து அமைதின்னு சொல்லி வச்சுக்கிட்டு இருக்கிறோம். இந்த அமைதி என்பது எந்த செயலும் செய்யாமலே அமைதியாகிவிட வேண்டும், எந்த செயலும் செய்யாமலே உடன்பாடை ஏற்றுக்கொள்ள வேண்டும், எந்த செயலுமே செய்யாமல் நாம் வாய்ப்பொத்தி மௌனமாகிவிட வேண்டும். அப்படி என்றால் அதற்கு இந்த உலக வாழ்க்கையோ அல்லது நமக்காக ஏற்படுத்தப்பட்ட மதம் என்று சொல்லக்கூடிய மார்க்கங்களோ நமக்கு தேவையில்லாத ஒன்றாகிவிடும்.
ஆக எது அதை தேடி செல்ல வேண்டும். அதிலே ஏற்படுகின்ற இடர்பாடுகளை களைந்துவதற்குண்டான ஆயத்தங்களை நாம் தேட வேண்டும். அந்த தேடலே நமக்கு என்ன தேவையோ அந்த தேடலோடு நாம் இருந்து கொண்டால் நிச்சயமாக நமக்கு அமைதி வரும், சாந்தம் வரும், சமாதானம் வரும், ஒற்றுமை வரும். கைவிரல் பிடித்து ஐயாவுடைய பாதையில், வேல்முருகன் ஐயாவுடைய பாதையில் அவர் கிட்டத்தட்ட இறுதிக்கு சென்று கொண்டிருக்கின்றார். நான் அவருடைய பாதையிலே தொடக்கத்திலே நிற்கின்றேன். நான் அவருடைய கை விரலை பிடித்து நடக்க வேண்டும் என்றால் அவருடைய பொற்பாதங்களை தொட்டு வணங்கிதான் நான் ஊர்ந்து வர வேண்டும். அதற்குள் அவர் ஐயா அவர் சொர்க்கத்துக்கே சென்றாலும் சென்று விடுவார். ஆனால் அவருடைய சொல், அவருடைய செயல், அவர் இப்ப சுட்டி காட்டிய அந்த வள்ளலார் முதற்கொண்டு, திருவள்ளுவர் முதற்கொண்டு, குரான், பைபிள், கம்பராமாயணம் எல்லாவற்றையும் சொல்லிவிட்டார். ஆனால் அந்த எல்லாவற்றையும் நானும் படித்துக் கொண்டுதான் இருக்கின்றேன். நானும் ஒரு நூலகர். இந்த நூலகத்திலே நான் காலையிலே 8 மணிக்கு சென்றேன்னா 8 மணிக்கு படிப்பதற்கு வாசகர்கள் வருவதற்கு முன்பாகவே நான் இதையெல்லாம் எடுத்து ஒரு வாசகம் எது தகவல் பலகைகளை எழுத வேண்டும். ஏதாவது ஒன்று என் கருத்தை எழுத வேண்டும், அல்லது கம்பராமாயணத்தில் இருக்கக்கூடிய கம்பர் எழுதிய ஒரு வாசகத்தை எழுத வேண்டும். எந்த
ஐயா கேட்கல, கேட்கல ஐயா.
கூறப்பட்ட அந்த கருத்துக்களை நான் படிக்கிறேன் என்று சொல்லும் போது உள்ளம் உண்மையிலேயே நான் சொல்கின்றேன் அண்ணா, நான் உங்களை நினைத்து பெருமைப்படுகின்றேன். நான் ஒரு இஸ்லாமியனாக இருக்கின்றேன். நான் கூட குரானை அவசியம் ஆதரவாக எடுத்தது கிடையாது, எடுக்கவும் மாட்டேன். ஏனென்றால் அது ஓரளவுக்கு தெரிந்த விஷயம்.
ஐயா, ஐயா இனிய வணக்கம் ஐயா. மழை நேரம், மாலை வேலை, இணைய தடை, நிறைந்த முகூர்த்தம், நேரத்தடை, பல்வேறு விதமான அசாதாரண சூழ்நிலை, நாளை விடிந்தால் விநாயகர் சதுர்த்தி, மக்கள் வெவ்வேறு நிலைப்பாடுகளில் மன ஓட்டத்தில் இயங்கிக் கொண்டிருக்கிறார்கள். அதையும் தாண்டி உலக அமைதி மாநாடும் நடந்து கொண்டிருக்கிறது. தடைகளை தாண்டி தான் அனைத்து விதமான சமாதானங்களும்.
கேக்குதுங்களா?
ஐயா தொடருங்கள் ஐயா.
திருமலைவாசன் தம்பி கேக்குதுங்களா?
கேக்குதுங்க ஐயா. ஐயா ஏதோ ஒரு இடத்துல நீங்க வண்டியை பார்க் பண்ணிட்டு அங்கிருந்து கொஞ்சம் பேசுங்க. இணைய தடை மாறி மாறி வரும் என்பதால நீங்க பேசலாம் ஐயா. இனிய வணக்கம் ஐயா. உங்க ஆடியோ ஒண்ணு கனெக்ட் ஆகல ஐயா. சிறப்பு சிறப்பு ஐயா. ஏதோ ஒரு இடத்துல பார்க் பண்ணிட்டு உங்களுடைய கருத்தை நிறைவு செய்யுங்க. ரொம்ப மகிழ்ச்சியா.
கேக்குதுங்களா?
கேக்குது ஐயா, கேக்குது ஐயா.
இணைய வழியில் பார்த்து கொண்டிருப்போர்கள் பொறுத்தருள்க. உண்மையிலேயே மழை நேரம், உண்மையிலேயே இணைய தடை, உண்மையிலேயே சூழல். ஐயா நீங்க தொடரலாம் ஐயா, தொடரலாம் ஐயா, தொடரலாம். அன்மியூட் பண்ணிட்டு நீங்க பேசலாம் ஐயா. அன்மியூட் பண்ணிக்கலாம் ஐயா. நன்றி நன்றி. அன்மியூட் பண்ணிக்கங்க ஐயா.
ஐயா கேட்கல, அன்மிட் பண்ணிட்டு பேசுங்க ஐயா. ஏதாவது வண்டி வாகனத்தை ஒரு
ஐயா அன்மியூட் பண்ணிக்கலாம் ஐயா. அன்மியூட் பண்ணிக்க பேசுங்க ஐயா.
கேக்கு சரியா இருக்கா?
சரியா சரியா இருக்குங்க ஐயா. ஏதோ ஒரு இடத்துல வண்டியை பார்க் பண்ணிட்டு அங்கிருந்து பேசி உங்க கருத்து நிறைவு செய்யலாம் ஐயா.
சரி, நான் என்ன பண்ண முடியும்? நான் மீட்டிங்ல இருக்கேன்.
ஐயா
இந்த வரேன். கேக்குதுங்களா?
கேக்குதுங்க ஐயா, கேக்குதுங்க ஐயா.
கேக்குது கேக்குது.
சரிங்க சரி. ஆக நம்முடைய உலக அமைதிக்கு நாம் செய்யக்கூடியது உடனே அமைதியாக இருந்து விட வேண்டியது, எதையுமே செய்யக்கூடாது அப்படின்ற கருத்தை நான் முன்வைக்க விரும்பவில்லை. அது ஆணைத்தரமாக நான் எதிர்க்கிறேன். நிலைப்பாடு என்னவென்றால், எந்த ஒரு காரணத்திற்காக நாம் உடன்பாடு இல்லாத ஒரு காரணத்திற்காக அமைதி இல்லாமல் இந்த நாடும் இந்த உலகமும் சுழன்று கொண்டிருக்கின்றதோ அதை எதிர்த்து நாம் செய்ய வேண்டிய செயல் முக்கியமானது என்னவென்றால், தேவைக்கு அதிகமாக தேடாமல் இருப்பதே ஒரு நல்ல ஒரு சிறந்த அமைதி ஏற்படுவதற்கு உண்டான வாய்ப்பு. ஒரு நாட்டுக்கு ஒரு நாடு, அந்த காலத்திலிருந்து இந்த காலம் வரைக்கும் வியட்நாம் வீடு என்று ஒரு நாடு இருந்தது, வியட்நாம் என்று ஒரு நாடு இருந்தது. அதுக்கு அதை வைத்து ஒரு திரைப்படமே எடுத்தார்கள். அதுக்கு காரணம் என்னவென்றால், சரியான சுத்தமாக நிற்கக்கூடாத கிட்டத்தட்ட பல வருடங்கள் அந்த போர் நிற்கவே இல்லை. ஆனால் அதையெல்லாம் இன்று தாண்டி பல நாடுகள் அதையெல்லாம் ஒரு சாதனை சமாதானமாக எடுத்துக்கொண்டு போரிட்டுக் கொண்டே இருக்கின்றன இன்னமும். உதாரணமாக எடுத்துக்கொண்டால் இலங்கை தமிழர்களுக்கும் சிங்களவர்களுக்கும் நடக்கக்கூடிய போர், உக்ரைனுக்கும் ரஷ்யாவுக்கும் நடக்கக்கூடிய போர், பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கும் எல்லையிலே நடக்கக்கூடிய போர். ஆக இந்த அக்கப்போர்கள் எல்லாம் எதற்காக நடக்கின்றன என்றால், ஒன்று நாட்டுடைய எல்லையை தாண்ட வேண்டும், அல்லது ஒரு நாட்டுடைய பொருளாதாரத்திலே கை வைக்க வேண்டும், அல்லது ஒரு நாட்டுடைய மொழி பற்றாளர்கள் அதிகபட்சமாக இருக்கக்கூடியவர்களை அவர்களுக்கு உண்டான அடக்குமுறையை கையாண்டு அவர்கள் மீது அந்த அத்துமீறல்களை செயல்படுத்தி அவர்களை கை கட்டி வாழ செய்யக்கூடிய ஒரு நிலை வரும்பொழுதுதான் வேல்முருகன் அண்ணா சொன்ன போது ஒரு தீவிரவாதம் கண்டிப்பாக அங்கே உருவாக்கப்படுகிறது. தீவிரவாதியை உருவாக்க நான் அலெக்சா என்னுடைய ஆளுநர் இங்கே நான் வந்து 1900 98ன்னு நினைக்கிறேன், அலெக்சாண்டர் அவர்கள் இருந்தாங்க, ஆளுநராக இருந்தாங்க. அவர்கிட்ட கேட்ட கேள்வி நான் இதே கலைவாணர் அரங்கத்துல நான் கேட்டேன், ஐயா தீவிரவாதிகள் உருவாக்கப்படுகிறார்களா அல்லது உருவாகிறார்களா? இந்த கேள்வியை நாங்க கேட்கும் பொழுது அவர் பக்கத்துல 2 AK-47 வச்ச காவல்துறை பாதுகாப்பாளர்கள் இருந்தார்கள். அப்ப அந்த கேள்விக்கு அவர் பதில் சொன்னார். என்ன சொன்னார்னா, தீவிரவாதிகள் உருவாக்கப்படுவதில்லை, உண்டாகிறார்கள். அதற்கு காரணம் அவருடைய தேவை, காரணம் அவருடைய தேவை நியாயமானதாக இருப்பதாக அவனுக்கு தெரிகிறது. அதாவது எவன் ஒருவன் தன்னுடைய தீவிரவாதத்தை கையில் எடுத்துக் கொள்கின்றானோ அவனுடைய தேவை அவனுக்கு மிக அதிகமாக தேவைப்படுகிறது என்ற ஒரு காரணம் தான். ஆக எது தேவைக்கு அதிகமாக தேடப்படுகிறதோ அல்லது ஒருவனால் தேடப்படுகிறதோ நிச்சயமாக அங்கே தீவிரவாதம் முளைக்க தொடங்கிவிடும். அங்கே அமைதியின்மை என்ற சொல்லுக்கு ஒரு பட்டயம் கட்டுப்பட்டு விடும். ஆக அங்கு போராட்டம் தொடங்கி விடுகிறது, அமைதியின்மை நடக்கிறது. இப்படிப்பட்ட பல சஞ்சாரங்கள் நடந்து கொண்டுதான் இருக்கின்றன. ஆக இங்கே அமைதி வேண்டும் என்று சொன்னால் இந்த அமைதி ஏற்படுவதற்கு அப்படியே நான் எல்லை மீறிய ஒரு போராட்டம் நடந்து கொண்டு இருக்கிறதால் உடன்பாடு, உடன்படிக்கை என்ற ஒரு கருத்து வர வேண்டும். இந்த உடன்படிக்கை என்பது என்ன என்ற நம்ம பாஷையில சொல்லணும்னா, நல்லிணக்க என்னுடைய மனித நேயத்தை குறைத்து சொல்லி நீ கீழே உட்கார், நான் மேலே உட்கார்கின்றேன் என்ற சொல்லை சொல்லி வைத்துக் கொண்டு நல்லிணக்கம் என்பது சொல்வது அது சரியான முறையாக தெரியுமா என்பது நீங்கள் தான் முடிவு செய்து கொள்ள வேண்டும். ஆக ஏற்றத்தாழ்வுகள் களையப்பட்டு விட்டால் அமைதி தானாக குடியேறிவிடும். தேவைகள் நொறுக்கப்பட்டு விட்டால், அது அதிகமான தேவைகள், தேவைக்கு அதிகமான தேவைகள் உடைக்கப்பட்டு விட்டால் அமைதி தானாக வந்துவிடும். உடன்படிக்கை என்று சொல்லக்கூடிய உடன்பாடுகள் ஏற்படுத்தப்பட்டு விட்டால், அதோ பேச்சுவார்த்தை மூலியமாகவே அந்த ஏற்படுத்திவிட்டால் இரு நாடுகளுக்கு இடையே உள்ள பிரச்சனை தீர்வுக்கு வந்துவிடும். எந்த பிரச்சனையை நாம் தேடிக்கொண்டிருக்கிறோம் என்று என்றால், ஒன்று அந்தஸ்து, இரண்டாவது நாற்காலி, மூன்றாவது பதவி, நான்காவது பணம், ஆறாவது வரட்டு கௌரவம். இந்த நிலைப்பாடுகள் எல்லாருமே இந்த நிலைப்பாடுகள், இப்ப நான் சொன்ன இந்த பெயர்கள் அத்தனையுமே தேவை இல்லாத தேவைகள். இது நம்ம வாழ்க்கைக்கு தேவையா? தேவையில்லை. இது உலகுக்கு தேவையா? தேவையில்லை. அந்தஸ்துக்கு தேவையா? தேவையில்லை. கௌரவத்துக்கு தேவையா? தேவையில்லை. ஆக எதுக்குமே தேவையில்லாத ஒன்றை தேடி ஒரு மனிதன் தன்னகத்தே அதை சுமையாக வைத்துக் கொண்டு தானும் ஒரு மனிதன் என்று சொல்லிக்கொண்டு இந்த உலகத்திலே தெரிவதற்குண்டான நேரத்தை தேடிக்கொண்டிருக்கின்றான் என்றால் அவனிடத்திலே எந்த தேவை எனக்கு போதும் என்று எப்போது சொல்ல முடியும்? அவனால் நிச்சயமாக சொல்ல முடியாது. ஏனென்றால் ஒரு ரூபாய் வைத்துக் கொண்டு நாம் போதும் என்று சொல்லிவிட்டால் நிச்சயமாக நமக்கு அமைதி வந்துவிடும். அந்த வறுமையான குடிசையிலே ஒரு நல்ல அமைதி தாண்டவமாடக்கூடிய சூழ்நிலை உருவாகிவிடும். ஆனால் 1 கோடி ரூபாய் வைத்துக் கொண்டிருப்பவன் கூட இன்னொரு 10 ரூபாய் சேர்த்து சம்பாதித்தால், இன்னொரு 1 லட்சம் ரூபாய் நமக்கு கிடைத்தால், இன்னொரு 1 கோடி ரூபாயை நாம் இரட்டிப்பாக பெருக்கி வைத்தால் என்ற எண்ணம் வந்துவிட்டால் அவன் ஏழையாகி விடுகின்றான் அந்த தருணமே. ஆனால் அதே சமயத்தில் அந்த ஆசை, அந்த தேவை அவனை விட்டு விலகி செல்கிறதா என்றால், கண்ணியமிக்க பெரியோர்களே, கேட்டுக்கொண்டிருக்கின்ற சான்றோர்களே, என்னுடைய உளுந்தூர்பேட்டை முத்தமிழ் சங்கத்துடைய தலைவர் என்னுடைய முன்னால் அமர்ந்திருக்கின்றார். என்னுடைய உளுந்தூர்பேட்டை முத்தமிழ் சங்கத்தினுடைய செயலாளர் என் அருகிலே அமர்ந்திருக்கின்றார். அவர்களை வைத்துக் கொண்டு நான் சொல்கின்றேன், மனித நேயம் வளர்க்கப்பட வேண்டும் என்றால் அமைதி உருவாக வேண்டும். அமைதி உருவாக வேண்டும் என்றால் தேடுவதை குறைக்க வேண்டும். தேடுவதை குறைப்பது என்பது தேவையை விட்டுவிட்டு அல்ல, தேவையை பார்த்து கொண்டு மிக அதிகமான தேவையை விட்டுவிட்டால் நிச்சயமாக இந்த உலகம் அமைதி பெறும் என்பதில் எல் முனை அளவும் எனக்கு சந்தேகமே இல்லை என்பதை ஆணித்தரமாக என்னுடைய கருத்தை இந்த நம்முடைய திருமலைவாசனுடைய குழுவில் நான் பதிவு செய்து எனக்கு கொடுத்த வாய்ப்பினைக்கு மிக சரியான முறையில் நான் சொல்லியிருக்கிறேன் என்று கூறி நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். ஏகலைவன்.
சிறப்பு சிறப்பு ஐயா. அந்த பயணத்தின் போது கூட, இடர் இறந்த போது கூட, உலக அமைதிக்கான ஒரு நிலையில அழகான ஒரு உலக சமாதானம்னா என்ன, அமைதினா என்ன, முத்தான மூன்று தீர்வுகள். ஏற்றத்தாழ்வுகள் களையப்பட வேண்டும், தேவைகள் உடைக்கப்பட வேண்டும், அதிகீத தேவைகள் உடைக்கப்பட வேண்டும், நல்ல கலந்துரையாடல்கள் மேற்கொள்ளப்பட வேண்டும். இந்த முத்தாய்ப்பான அந்த மூன்று செயல்பாடுகளை தொடர்ந்தாலே அது உலக சமாதானம் விட்டும் என்ற நிலையில ஒரு அழகான பொழிவு, ஒரு தீர்வு கொடுத்திருக்கீங்க. உங்களுடைய பொன்னான நேரத்திற்கு நன்றி. நன்றி ஐயா. அடுத்த உரையாளர் தொடர்ந்து பின்னூட்டம் வழங்கப்படும் ஐயா. அடுத்த உரையாளர் இணைய தடை காரணமாக இணைய முடியாமல் போனது. கண்ணன் ஐயா, உங்களுடைய அனுமதியோடு தேன்மொழி அம்மாவுக்கு ஒரு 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 விரைந்து முடிக்க வேண்டிய ஒரு சூழல் இருக்கிறது. உங்களுக்கு நேரம் இருக்குமா ஐயா? ஏன்னா ஒரு அம்மா நன்றி. கவிநிலவு இரா தேன்மொழி அவர்கள், கவிஞர், பேச்சாளர், நெறியாளர், பெங்களூர். அம்மா நன்றி.
வணக்கம், வணக்கங்க ஐயா.
என்ன நன்றி சொல்றதுன்னு தெரியல.
ஐயோ!
சூழல் மாறிய போதும், நிலை மாறிய போதும் நீங்கள் நிலைத்து இந்த உலக அமைதிக்காக குரல் கொடுக்க வந்திருக்கிறீர்கள்.
இருக்கட்டும். ம்.
ஏன்னா சொல்ல முடியாத, நம்ம ஒரு நல்ல முன்னெடுப்பு எடுக்கும் பொழுதுதான், நல்ல செயல்பாடு எடுக்கும் பொழுதுதான் தடை விரும்பி வருகிறது. அந்த தடையை